பல்லு விளக்குறா பல்லு விளக்குறா உன்னை எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்?
இப்ப சாரிப்பா சாரிப்பா, மறந்துட்டேன்பா மறந்துட்டேன்.
அந்த வாய் கூட பக்கத்துல இந்த நாத்தனா இருக்கு. நீ தூரத்துல இருந்தே சொல்றான், என்னடா விஷயம்?
ஒண்ணும் இல்லப்பா, ஒரு ஆயிரம் ரூபாய் அர்ஜென்டா தேவைப்படுதுப்பா, கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
இதுக்குதான் அங்க இருந்து நான் பிரியாணியை பாக்குற மாதிரி பாத்துக்கிட்டே வந்தியா? உனக்கு எதுக்கு ஆயிரம் ரூபா?
இல்லப்பா, ஃப்ரெண்டுக்கு பர்த்டேக்கு கிஃப்ட் வாங்கணும்பா, அதுக்கு தான்ப்பா ஆயிரம் ரூபாய்.
உன் மூஞ்சிய பார்த்தா ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் வாங்குற மாதிரி தெரியலையே. உண்மையை சொல்லு, எதுக்கு ஆயிரம் ரூபாய் கேக்குற?
கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கிஃப்ட் வாங்குற கண்டிப்பா, கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே கிஃப்ட் வாங்க.
கேர்ள் ஃப்ரெண்டு கிஃப்டா?
ஆமாப்பா ஆமா.
நம்ம குடும்பத்துல இருக்கிற பிரச்சனை இல்ல, இதெல்லாம் தேவையான காசு உள்ள ஒண்ணும் இல்ல, போடா.
மயன் ஆயிரம் ரூபாய் சொந்த செலவு கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்க ஒரு அப்பாவா?
அதான் வீட்டுக்கு தேவையான எல்லா ஜாமானும் வாங்கி கொடுக்குறீல, உனக்கு தேவையான எல்லாமே வாங்கி கொடுக்குறீல, அப்புறம் எதுக்குடா காசு?
வாங்கி கொடுக்குறீங்க, எனக்குன்னு சொந்தமா செலவுக்கு காசு தேவைப்படாதா?
உனக்குன்னு சொந்தமா செலவு இருக்கா?
ம்
அப்படி சொல்ல வேண்டியதானே.
ம் ம்
எவ்வளவு அவனை கேட்ட?
ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபாய் தானே.
ம்
அப்படி கேள்றா, அப்படி கேளு.
மாசம் மாசம் உனக்குன்னு நெட்டு பேலன்ஸ் அப்பா ஏத்தி விடுறேன்ல, எவ்வளவுக்கு ஏத்தி விடுறேன்?
நானூறு ரூபாய்க்கு.
நானூறு ரூபா.
ம்
ஐயோ, பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
அப்புறம் வாரம் ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி நான் காளான் சாப்பிடணும், பானிபூரி சாப்பிடணும், வெளியில போய் திங்கிறதுக்கு வாரம் வாரம் ஐம்பது ரூபா கொடுக்குறேனே, ஒரு மாசத்துக்கு எவ்வளவு கொடுக்குறேன்?
இருநூறு ரூபா.
மொத்தம் எவ்வளவு?
மொத்தம் அறநூறு ரூபா. ம்
அப்புறம் இந்த வெண்ணெய் அயன் பண்ணாம ட்ரெஸ்ஸே போட மாட்டீங்க, அதுக்காக இந்த அயன் பண்றவனுக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி நூறு ரூபா கொடுக்குறேன், அப்ப மாசத்துக்கு எவ்வளவு?
இருநூறு ரூபா.
மொத்தம் எவ்வளவு?
எண்ணூறு ரூபா. ம்
அப்புறம் ஏதோ முடி சடசடையா வளர்ந்து தொங்குற மாதிரி ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி முடி வெட்ட காசு வாங்கிட்டு போற, நூறு ரூபா நூறு ரூபா கொடுக்குறேன், அப்ப மாசத்துக்கு எவ்வளவு?
அதுவும் இருநூறு ரூபா.
மொத்தம் எவ்வளவு?
ஆயிரம் ரூபா.
அப்புறம் வண்டிக்கு பெட்ரோல் போடுறதுக்கு நாய் மாதிரி ஊர் ஊரா சுத்துறதுக்கு காசு கொடுக்குறேன் அப்பா, எவ்வளவு கொடுக்குறேன் பெட்ரோல் போடுறதுக்கு?
வாரம் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை இருநூறு ரூபா.
ஆஹ் அப்ப எவ்வளவு?
நானூறு ரூபா.
ஆஹ் மொத்தம் எவ்வளவு?
ஆயிரத்தி நானூறு.
ஆஹ் நீ எவ்வளவு கேட்ட?
ஆயிரம் ரூபா.
அந்த நானூறு ரூபாய் அப்பா கிட்ட கொடுத்துட்டு நீ கேட்ட ஆயிரம் ரூபாய் வாங்கிக்கிறான் அவனுக்கு.
என்ன நக்கலா?
தெரியுது இல்ல, காசு இல்ல, போடா முதல்ல.
எனக்கு நீங்க மட்டும் இப்ப காசு கொடுக்கல, நான் இங்கேயே தீ குளிப்பேன்.
முதல்ல மேற்குடா, நீ குடிச்சே ரெண்டு வாரம் ஆச்சு, இந்த நாட்டை நாட்டு பல்லு விளக்க மாட்டேங்கிற, குடிக்கவே மாட்டேற, இதை டீ குடிப்பியா?
வந்ததுல இருந்து நீங்க என்ன நக்கல் பண்ணிட்டே இருக்கீங்க. இந்த வீட்டுல என்ன ஒரு மனுஷனாவே மதிக்க மாட்டேங்கிறீங்க. அப்புறம் பாத்துக்கோங்க. என்னப்பா உன் தம்பிய பாத்தியாடா?
எவ்வளவு அமைதியான பிள்ளையா, ஒழுக்கமான பிள்ளையா, நல்ல பிள்ளையா, நான் சொல்ற கே சொல்றதெல்லாம் கேடு நடக்கிற பிள்ளையா இருக்கியா? அவனை பார்த்து மாறி சொல்றடா, அவனை பார்த்தா திருந்துடா.
யார் அவனா?
ம் ஆமா, அங்க பாடுறா, அந்த முகத்தை பாடுறா, அந்த முகத்தை பார்த்தாவது திருந்துடா.
முகரையா? அது ஒரு முகரையா?
அது ஒரு நாளாச்சும் பொம்பளை பிள்ளைகிட்ட பேசி பாத்திருக்கியாடா? அங்க பொம்பளை பிள்ளை வந்தாலும் இங்க தலையை கொஞ்சிட்டு போயிருவான்டா. அப்படி ஒழுக்கமா வளர்த்து வச்சிருக்கேன்டா அவனை.
Flashback.
ஏய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
என் ஆளுகிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆளா உனக்கு ஆளா?
ஆமா,
எப்ப இதுல இருந்தா?
அதெல்லாம் ரொம்ப நாளா ஓடிக்கிட்டு இருக்கு.
பாவி, டேய், அப்பா உன்னை நல்ல பிள்ளை நினைச்சுக்கிட்டாரா?
அவர் இன்னுமா என்னைய நல்ல பையன் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஐயோ, அவர் நினைச்சாலே காமெடியா தான் இருக்கு. சாயந்தரம் பார்க்குக்கு போலாம்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. அப்பா கிட்டே ஐநூறு ரூபா வாங்கிட்டு போறேன் பாக்குறியா? கொலைக்க தெரியாத பிள்ளையா இருக்கீரா.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவன் தெரு தெருவா பானிபூரி காளான்னு ஒன்னே மாதிரி திங்கிறத பாத்திருக்கியாடா? அவன் நம்ம வீட்டுல என்ன கொடுக்குறானோ அதை மட்டும் சமத்தா சாப்பிடுவான்டா.
ஏய் போதும்டா, அஞ்சு பிளேட் தின்னுடா.
அண்ணே பேசாம இருந்தே. யோ, இன்னொரு பேர் கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? சீக்கிரம் எடுத்து குடியா. இன்னும் நாலு பேர் திங்க வேண்டியிருக்கு.
நாலு பிளேட்டா?
ஆமா, தின்னே சீக்கிரம். நான் அப்பா கிட்ட வந்து நூறு ரூபா தானே வாங்கிட்டு சொன்னேன், எதுக்கு ஐம்பது ரூபா வாங்கிட்டு வந்த? அடுத்த வாட்டி அப்பா கிட்ட நூறு ரூபா வாங்கிட்டு வரேன், சரியா?
ஏய் போதும்டா, நிப்பாட்றா.
எவ்வளவு ருசியா செய்யறாங்க பாத்தியா ரோட்டு கடையில. ஐயோ ஐயோ, அவன் உன்னைய மாதிரி எப்பயாச்சும் ஸ்டைல் பண்ணிட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு தெரிஞ்சிருக்கானா? அண்ணே என்னன்னே அயன் பண்ணிருக்கேன், அப்படியே கூடலாம் கத்தி மாதிரி தெரியணும். அயன் பண்றான முதல்ல மாத்தினே. இப்படிலாம் போட்டு போனா எந்த பிள்ளையாச்சும் நம்மள பாக்குமா? அப்படியே ட்ரெஸ் போட்டோம்னா அவ்வளவு ஸ்டைலா இருக்கணும். நீ வேற அப்படியே அடுத்த அப்படியே கூலிங் கிளாஸே வாங்கிட்டு போயிடுவான். எப்படி அவனை பார்த்தாச்சும் திருந்துடா. ஆயிரம் ரூபாய் வேணும். அது கேர்ள் ஃபிரெண்ட்.
ஏய், எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி எப்படா மூஞ்சி வச்சிருக்க?
அதெல்லாம் தெரிஞ்சா நீ தம்பி ஆயிருவனே, அப்புறம் நான் அண்ணன் ஆயிருவேன்.
ஆமாண்ணா ஆமாண்ணா, நான் அண்ணனாவே இருந்துக்கிறேன். நான் ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்கிறேன், கொடுக்க மாட்டேங்கிறாரு. உன்னை மட்டும் புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காரு.
அதுக்கு நான் என்னன்னே பண்ண முடியும்? எல்லாம் இந்த ஆண்டவன் இருக்கனா.
அதெல்லாம் இருக்கட்டும், அண்ணனுக்கு ஒரு உதவி பண்ணு.
என்னது
அண்ணன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும், ஒரு ஆயிரம் ரூபாய் அப்பாட்ட வாங்கிட்டா போ.
என்னன்னே காமெடி பண்ணிட்டு இருக்க போன நீ.
நீ மட்டும் வாங்கி கொடுக்கல, நீ எதெல்லாம் செய்யலன்னு சொல்லி அப்பா என்ன சொன்னாரோ அதெல்லாம் நீ செய்யற அப்படின்னு சொல்லி அப்பாட்ட போட்டு கொடுத்து எப்படி?
நம்மள ரொம்ப பாவம் நினைச்சா நம்ம விட்டு நம்மளுக்கே போடுற. இவனுக்கு வெடி வச்சிட வேண்டியது. ஏனே கவலைப்படுற? என்ன உனக்கு?
எனக்கு இப்ப ஆயிரம் ரூபாய் வேணும்.
சரி, நான் இது அண்ணனுக்காண்டி இது கூட செய்ய போறேன்னா இந்த அப்பா கிட்ட போய் வாங்கி தரேன்.
போடா, வேணும் போடா.
சரி சரி. பா, என்னடா தங்க புள்ள, அண்ணே வந்து நீ காசு கொடுக்கலன்னு என்னைய போய் வாங்கிட்டு வர சொல்றான்பா. நான் வாங்கிட்டு வரலைன்னா என்னைய பத்தி பொய் சொல்லி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறான்பா. நான் வந்து பொம்பளை பையன்கிட்ட பேசுறேன்னா எல்லா ரோட்டு கடையிலயும் போய் தின்னுகிட்டு இருக்கனா, ஸ்டைல் பண்ணிட்டு சுத்திக்கிட்டு இருக்கனா, உன்னை பொய் சொல்லி காசு வாங்கிட்டு இருக்கனா அப்படியே சொல்றான்பா.
ஜொஞ்சுஞ்சுக்கு பஜாலோ நடிக்காதடா.
கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஏடா, ஒண்ணுமே தெரியாத பச்சை பிள்ளை, அவன் என்ன சொல்லிருக்க? பச்சை பிள்ளையா? அது பாய்சன்.